துறவியும் சரித்திரம் படைக்கும் என்ற தலைவர் பிரபாகரனுடைய லட்சிய உறுதியேற்று உங்களுடைய மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்து விட்டார். உங்களுடைய வாக்குகள் வலிமையான ஆயுதம். அதை சிந்தித்து ஒரே ஒரு முறை மைக் சின்னத்திற்கு தந்து வெல்ல வையுங்கள். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவருடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். மக்களின் வழிதாங்கி நிற்கும் ஒளிவாங்கி சின்னத்திற்கு அந்த மக்களே உங்களுடைய வாக்கினை தந்து நீங்கள் வெல்ல வைக்கணும். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. ஒரே ஒரு முறை உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை ஒளி வாங்கி மைக் சின்னத்திற்கு தந்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்று அரசியல் புரட்சி. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ உங்களை காண வந்துவிட்டார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தந்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும் என்று அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மண்ணினுடைய சிக்கலை, மக்களினுடைய தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்துக்கு தாருங்கள் என்று கேட்டு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களை காண.
அண்ணா.
பேரணி துவங்கியது.
ஐயா, கரண்ட் கம்பம் மிக முக்கியம், கவனம், ரொம்ப கவனம், கரண்ட் கம்பம் கவனம். அப்படியே வண்டி திருப்பி சாமி. கரண்ட் கம்பம் மிக முக்கியம், கவனமா இருக்கணும். ஆமா ஐயா, ஆட்டோ இருசக்கர வாகனம் டூ வீலர் முன்னாடி வாங்க, டூ வீலர் முன்னாடி வாங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில்
கரண்ட் கம்பம் மிக கவனமா இருங்க.
விக்கிரவாண்டி
செட் பண்ணுகிறாங்க எல்லாத்தையும். ஆனா கிளம்பிடுவோம் நினைக்கிறேன், இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல கிளம்பிடுவோம்.
இடைத்தேர்தல்
அந்த இது வேட்புமனு தாக்கல் சொன்னாங்கல்ல,
இன்று மாபெரும்
ஆமா. லொகேஷன் அனுப்பிச்சா
பேரணி.
டோல்கேட்.
இந்த நிகழ்வுல இதான் ஹைலைட். செம்மையா இருக்கீங்க.
இதோ உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக், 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 மைக் சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து இதோ நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். இந்த மண்ணிலே மக்கள் சரியான முறையில் ஒரு நல்ல அரசியலை காண்பதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். இடைத்தேர்தலிலே ஆளும் கட்சி எதிர்கட்சி தோற்று ஒரு புதிய வரலாறு படைக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை திருமதி டாக்டர் மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் இதோ உங்களிடையே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை தாரீர் தாரீர் என்று கேட்டு நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் இந்த மண்டலத்தின் மக்களுக்காக நிற்கக்கூடிய 29 வேட்பாளர்களை ஒரே பெண் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே பேரணியாக நாம் தமிழர் புலிப்படையோடு சேர்ந்து வந்து மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாரீர் தாரீர் என்று கேட்டு இதோ உங்கள் முன்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள். உறவுகளே, ஒரு மாற்று அரசியல் இந்த மண்ணிலே மற்றும் ஒரு அரசியல் அல்லாது மாற்று அரசியலை முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், உங்கள் மண்ணிலே மாற்றத்தை ஏற்படுத்த நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களின் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ நாம் தமிழர் கட்சியின் புலிப்படையினோடு பேரணியாக வந்து உங்களிடையே வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.